ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் செம்ம மழைங்க. அவ்வளோ தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு ரோட்டில். இந்த வருஷம் மழை எங்கே ஏமாத்திருமோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். கரெக்டாக நவம்பர் லாஸ்ட்லேருந்து மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த சில் கிளைமேட்டோட நம்மளோட சேவிங்ஸை நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். ஆல்ரெடி நம்மளோட பழைய வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். இது ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, புதுசாக பார்க்குறவங்களுக்கு புரியாது இல்லையா, அவங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். 70 டேஸ் சேலஞ்சில் இது வந்து 19வது நாள். நான் வந்து 18 நாள் சேவ் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ஒரு 100 ரூபாய் நான் டேக் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸ்க்குள்ளே போட்டுக்கிறேன். நடுவில் ஒரு 3 நாள் நான் இதில் விட்டுட்டேன். ஏன்னா நான் ஊருக்கு போயிட்டதுனால என்னால் இதில் சேவ் பண்ண முடியலை. கையில் காசு இருக்கும் போது கண்டிப்பாக நான் அதை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன். மறக்காமல் நீங்களும் உங்களோட சேவிங்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எனக்கு இன்றைக்கி ஒரு ஹாப்பி மூமெண்ட் இருக்குது, அதை நான் போக போக சொல்கிறேன். அந்த ஹாப்பி மூமெண்ட்டோட இன்றைக்கி கொஞ்சம் கிராசரி திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்துச்சு, அதையும் முடிச்சுட்டு வந்தாச்சு. இந்த மாதம் 1ஆம் தேதி கிட்ட ஒரு கிராசரி ஷாப்பிங் பண்ணிட்டு வந்திருந்தேன். அப்போயே 1000 ருபீஸ் கிட்ட பில்லு வந்துச்சு. இன்றைக்கி 1000 ருபீஸை விட கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆல்ரெடி வாங்கின கிராசரியே நம்மள்ட்ட இருந்துச்சு. சால்ட்டு ஆயில்லாம் சுத்தமாக சரியாக போயிடுச்சு. அதுக்காக தான் நான் மெயினாக போயிருந்தேன். நான் வேற ஜாலி மூடில் இருந்தேன்னா 2 பொருள் வாங்க போயிட்டு நான் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அள்ளி போட்டுட்டு வந்துட்டேன். பில்லு யார் நம்மளா கட்ட போகிறோம், நம்ம ஹஸ்ஸு தானே கட்ட போகிறாங்க அப்படிங்கிற கொழுப்பில் நானும் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி நான் ஹாப்பியாக இருக்க காரணம் என்னென்னா, என்னுடைய நகையை நான் மீட்டுட்டு வந்துட்டேன். இதுதாங்க அந்த ஜுவல்லரி. இந்த நகையை பார்த்தே நான் 2 வருஷம் கிட்ட ஆச்சு. பேங்க்லேருந்து கால் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க 4 நாளாக நகையை திருப்பி வைக்க சொல்லி. என் ஹஸ்ஸு வேலைக்கு போயிட்டதுனால சுத்தமாக மறந்துட்டாங்க. திடீர்னு ஞாபகம் வந்துச்சு. அதோட போயிட்டு அந்த நகையை திருப்பி வச்சிடலான்னு போனோம். ஆல்ரெடி நாங்கள் மாதம் மாதமாக சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கட்டி வச்சுருந்தோம் நகைக்கு. அதனால் ஓரளவு குறைஞ்சிருந்துச்சு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், 1 லட்ச ரூபாய் எனக்கு கடன் இருக்குது, அதில் 5 பவுன் நகை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். 1 லட்ச ரூபாய் கடனுக்கு 5 பவுனு தேவையில்லை. இப்போ கோல்டு விலையும் ஏறிடுச்சு. ஸோ அதனால் நான் வீட்டிலேருந்து வேறு சில்லறை நகை 2 எடுத்துகிட்டு போயிருந்தேன். 1.5 பவுனுக்கு நான் வைக்கிற மாதிரி எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதை வச்சுட்டு அந்த பெரிய செயின் எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அங்கே போனால் வட்டியோடு சேர்த்து 1,08,000 ரூபாய் இருக்குன்னு சொன்னாங்க. வட்டி மட்டும் கட்டிடுறீங்களான்னு கேட்டாங்க. இப்போதைக்கு கட்டலை, நீங்கள் அதோட சேர்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டேன். நான் எடுத்துகிட்டு போன நகைக்கு 1,02,000 ரூபாய் தான் வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு மேலே வராதுன்னு சொன்னாங்க. 6,000 ரூபாய் பணமாக கட்டிட்டு அந்த நகையை வச்சுட்டு நான் பெரிய நகையை எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்னுடைய கடன் இந்த அளவுக்கு குறையறதுக்கு காரணம் நான் மாதம் மாதம் அந்த நகைக்கு பணம் கட்டிக்கிட்டு வந்ததுனால தான் இந்த அளவுக்கு என்னால் அந்த கடனை குறைக்க முடிஞ்சது. நீங்கள் உங்களுடைய கடனை அடைக்கிறதுக்கு இது வரைக்கும் என்ன ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.